காதல் அப்படிங்கிற வார்த்தை யாருக்கு தான் பிடிக்காது? சின்ன குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த அன்புக்காக தான் ஏங்கிக்கிட்டு இருக்கோம். உண்மையான காதல் உணர்வுகளை எப்படி கண்டுபிடிக்கிறது? உறவுகளுக்குள்ள விரிசல் வராம இருக்க சில அடிப்படையான விஷயங்கள் இருக்கு. இந்த கதை நிச்சயமா திருமணமான தம்பதிகளுக்கும் சரி, புதிதா திருமணம் செஞ்சுக்க போறவங்களுக்கும் சரி, இந்த கதை நிச்சயமா உதவியாகவும் ரொம்பவே சுவாரஸ்யமாகவும் இருக்கும். நீங்க கேட்டுட்டு இருக்கிறது Kathaikelu Little Story. இன்னைக்கு உங்களுக்காக என்ன கதையோட வந்திருக்கேன்னு தெரிஞ்சுக்க இனிய கதைக்குள்ள போலாமா? பழங்காலத்துல கிஷ்கிந்தை அப்படிங்கிற அழகான ராஜ்யம் ஒண்ணு இருந்துச்சு. அங்க சுக்ரீவன் அப்படிங்கிற வலிமையான ஞானமான மன்னர் ஆட்சி புரிஞ்சிட்டு இருந்தாரு. அவர் அந்த ராஜ்யத்தோட மன்னராகவும் ஊர்மிளை அப்படிங்கிற அழகான இளவரசியின் தந்தையாகவும் இருந்தாரு. சுக்ரீவ மன்னர் அங்க இருந்த மக்களால மிகவும் நேசிக்கப்பட்ட ஒரு அரசர். தன் நாட்டு மக்களோட மகிழ்ச்சிக்கும் நலனுக்கும் எப்போதுமே முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு மன்னர். ஒரு நாள் அந்த மன்னருடைய மகளான இளவரசி ஊர்மிளை அரண்மனையோட தோட்டத்தின் அழகை ரசிச்சுட்டு இருந்தா. அந்த சமயம் அழகான புள்ளிமான் அந்த பக்கமா ஓடுச்சு. அந்த மானோட அழகுல மெய் மறந்து அது பின்னாடியே போக ஆரம்பிச்சா. அந்த மான் திடீர்னு காட்டு பகுதியை நோக்கி ஓட ஆரம்பிச்சது. இவளும் அந்த மானை பின்தொடர்ந்து அந்த காட்டு பாதையை நோக்கி போக ஆரம்பிச்சா. அப்போ அந்த மான் திடீர்னு ஒரு ராட்சசனா உருவெடுக்க ஆரம்பிச்சது. அது வேற யாரும் இல்ல, அசுரகுல தலைவனான ராவணன் தான். ஊர்மிளையின் அழகுல மெய் மறந்து அவளை அடையணுங்கிற ஆசையில மான் போல உருவெடுத்து வஞ்சகமான முறையில அவளை காட்டு பக்கம் வரவழைச்சான். ராவணனை பார்த்த ஊர்மிளை அதிர்ந்து போறா. அப்பதான் அரண்மனையில இருந்து இவ்வளவு தூரம் பயணம் பண்ணி காட்டுக்குள்ள வந்திருக்கோமேங்கிறதே அவளுக்கு புரிய வருது. ராவணன் ஊர்மிளைய கடத்த முற்படும் போது அந்த சமயத்துல ராமுங்கிற துணிச்சலான அழகான குரங்கு ஒண்ணு வந்துச்சு. அது பலமான சக்தி வாய்ந்த குரங்கு. ராமுவோட தாய் அவனுக்கு ஒரு மந்திர மாலையை கொடுத்திருப்பா. அது அற்புதமான சக்திகளை உள்ளடக்கிய ஒரு மாலை. அந்த மந்திர மாலை யாருக்கிட்ட இருக்கோ அவங்களால இந்த உலகத்துல இருக்க எதையும் வெல்ல முடியும். ஆனா அந்த மந்திர மாலைக்குன்னு ஒரு சாபம் இருந்துச்சு. அந்த சக்திகளை தீய செயலுக்காகவோ இல்ல சுயநலத்துக்காக பயன்படுத்தும் போது அந்த மந்திர சக்திகள் எதுவும் பயனளிக்காது. இந்த சாபத்தை பத்தி அந்த ராமு குரங்குக்கும் நல்லாவே தெரியும். இந்த மந்திர மாலை தன்கிட்ட இருந்ததால இளவரசி ஊர்மிளைய காப்பாத்துறதுக்காக ராவணனை எதிர்த்து சண்டையிடவும் ஆரம்பிக்கிறான். இறுதியா ஊர்மிளைய ராவணன் கிட்ட இருந்து மீட்டெடுக்கவும் செய்யறான். ஊர்மிளையோ ராமு குரங்க கட்டி அணைச்சபடி நன்றி சொல்றா. அதை பார்த்த ராமுவுக்கு ஊர்மிளை மேல காதல் ஏற்படுது. அவளோட அழகுல மயங்கியதால தன்னோட உணர்ச்சிகளால மூழ்கடிக்கப்பட்டு ஊர்மிளைய கடத்தி செல்ல முடிவெடுக்கிறான். அந்த காட்டின் ஆழத்துல இருக்க ஒரு ரகசியமான இடத்துக்கு அவளை கூட்டிட்டு போக திட்டமிடுறான். ராமுவோட திட்டத்தை தெரிஞ்சுக்கிட்ட ஊர்மிளை பயந்து போய் அவனை எதிர்க்கிறதுக்கும் முயற்சி செய்யறா. ஆனா ராமுவோட அன்பு மிகவும் வலுவானது. அவள் மேல கொண்ட உண்மையான காதலால அவளை பலத்த பாதுகாப்போடவும் மிகுந்த எச்சரிக்கையோடவும் கூட்டிட்டு போறான். ஊர்மிளை காணாம போன செய்தி சுக்ரீவ மன்னருக்கு தெரிய வருது. தன் மகள் மேல மிகுந்த அன்பு வச்சிருந்த சுக்ரீவ மன்னரோ இந்த செய்தியை கேட்டதும் துடிதுடிச்சு போறாரு. அவர் துணிச்சலான வீரர்களை திரட்டி காட்டுக்குள்ள போய் ஊர்மிளைய தேடி கண்டுபிடிக்கும்படி உத்தரவிட்டாரு. ஆனா ஊர்மிளையின் எந்த ஒரு தடயமும் அவங்களுக்கு கிடைக்கல. இந்த நிலையில சுக்ரீவ மன்னரே நேரடியா காட்டுக்குள்ள போய் தன் மகளை தேட முற்படுறாரு. அப்பதான் ராவணனுடைய அஸ்திரத்தை அங்க கண்டெடுக்கிறாரு. தன் மகளை ராவணன் தான் கடத்திட்டு போயிருக்கணும் அப்படிங்கிற முடிவுக்கும் வராரு. அரண்மனை திரும்பிய சுக்ரீவ மன்னரோ தன் மகளை மீட்டெடுக்கிறதுக்கான எல்லா முயற்சிகளையும் செய்ய ஆரம்பிக்கிறாரு. இது ஒரு பக்கம் இருக்க, காட்டுக்குள்ள ராமுவும் ஊர்மிளையும் தங்களோட பயணத்தை தொடர ஆரம்பிக்கிறாங்க. சிறிது நேரத்திலேயே ராமுவோட உண்மையான அன்பையும் காதலையும் ஊர்மிளை புரிஞ்சுக்க ஆரம்பிக்கிறா. ஏன்னா அந்த நடு காட்டுக்குள்ள ஊர்மிளைக்கு ஏற்பட்ட எல்லா ஆபத்துக்கள்ல இருந்தும் ராமு அவளை பத்திரமா காப்பாத்துறான். ஆக்ரோஷமா வந்த புலி ஊர்மிளைய தாக்க முற்படும் போது ராமு துணிச்சலோட போராடி ஊர்மிளைய காப்பாத்தினான். சிறிது நேரத்துல கொடிய பாம்பு ஒண்ணு ஊர்மிளைய தீண்ட வரும்போது அப்பவும் ராமு துணிச்சலோடு போராடி அவளை காப்பாத்தினான். காட்டின் ஆழத்துல மிகவும் சக்தி வாய்ந்த மறைக்கப்பட்ட ஒரு கோயில் இருந்துச்சு. ராமு அந்த கோயிலுக்கு அடிக்கடி போய் அங்க பிரார்த்தனை செய்யறது வழக்கம். அந்த கோவில்ல பல ரகசியங்களும் மந்திர சக்திகளும் அடங்கி இருந்துச்சு. பழங்காலத்துல ஒரு தீர்க்க தரிசனம் கூறப்பட்டிருந்துச்சு. இந்த ராஜ்யத்தையே அழிவுல இருந்து காக்கும் துணிச்சலும் தன்னலமற்ற எண்ணங்களோடவும் ஒரு மாவீரன் வருவான் அப்படிங்கிற செய்தி தான் அது. இந்த ரகசியம் சுக்ரீவ மன்னருக்கும் அவர் மகளான ஊர்மிளைக்கும் மட்டுமே தெரிஞ்சது. இந்த ரகசியம் காட்டுக்குள்ள மறைக்கப்பட்டிருந்த சக்தி வாய்ந்த கோயில்ல பொறிக்கப்பட்டிருந்ததை பார்த்த ஊர்மிளை அதிர்ச்சி அடையிறா. இத பத்தி அந்த ராமு குரங்கு கிட்டையும் கேக்குறா. ஆனா ராமுவோ ஊர்மிளை மேல கொண்ட காதலால உணர்ச்சிகளால மூழ்கப்பட்டிருந்த அந்த சமயத்துல ஊர்மிளையோட இந்த கேள்விக்கான பதில அவனால சரிவர சொல்ல முடியல. அதுக்கு பதில தன்னோட காதல ஊர்மிளைக்கு புரிய வைக்கிறதுக்கு முயற்சி செய்யறான். அப்பதான் ஊர்மிளை ராமுவை பார்த்து, நீ என் மீது வைத்திருக்கும் அன்பை நான் மதிக்க தவறவில்லை. ஆனால் மானிட உருவில் இருக்கும் நான் எப்படி உன்னை திருமணம் செய்து கொள்வது? இதை பற்றி நீ யோசிக்க தவறிவிட்டாயே அப்படின்னு சொல்ல ராமுவோ சட்டென எதை பத்தியும் யோசிக்காம தன்கிட்ட இருந்த மந்திர மாலையை பயன்படுத்தி வடிவத்தை மாத்தும் சக்தியால மானிட ஆண்மகனா உருவெடுக்கிறான். அதை பார்த்து அதிர்ந்து போன ஊர்மிளை யாருக்குமே தெரியாத தன்னை பத்தின ஒரு ரகசியத்தை ராமு கிட்ட சொல்றா. ராமு, நான் ஒரு மனித மன்னருக்கும் தேவதைக்கும் பிறந்த குழந்தையாகும். நான் ஒரு தேவதைகளின் வம்சத்தை சேர்ந்தவள். மற்றவர்கள் என்னை வித்தியாசமாக நடத்தக்கூடாது என்பதற்காகவே என் உண்மையான தன்மையை இத்தனை நாள் மறைத்து வைத்திருந்தேன். ஆனால் நீ என் மீது வைத்திருக்கும் உண்மையான அன்பை பார்த்த பிறகு இந்த ரகசியத்தை உன்னிடம் கூறாமல் இருக்க முடியவில்லை. நான் கடவுளுக்காக அர்ப்பணிக்கப்பட்டவள். என் தாய் செய்த தவறினை நானும் செய்துவிட மாட்டேன். நான் இந்த உலகை காக்க பிறந்தவள். ஒரு வலிமையான வீரனின் துணையோடு இந்த ராஜ்யத்தை நான் காக்க வேண்டும் என்பதே எனது தலையாய கடமையாகும். இந்த ரகசியம் என் தந்தைக்கும் எனக்கும் மட்டுமே தெரிந்ததாகும். எனக்கு துணையாக இருக்க போகும் அந்த மாவீரன் நீயாக தான் இருக்க போகிறாய் என்று என் உள்ளுணர்வு கூறுகிறது அப்படின்னு ஊர்மிளை சொல்லி முடிச்சதும் ராமுவுக்கு ஒரு விஷயம் நினைவுக்கு வருது. சிறு வயதுல ராமுவோட தாயார் இத பத்தின ஒரு விஷயத்த அவன் கிட்ட சொல்லி இருப்பாங்க. துணிச்சலானவனாகவும் தன்னலமற்றவனாகவும் இருந்து இந்த ராஜ்யத்தையே காக்க பிறந்தவன். அப்பதான் அந்த மந்திர மாலையையும் கொடுத்திருப்பாங்க. அதை பத்தி சிந்திச்ச ராமுவுக்கு அந்த மந்திர மாலைய இப்படி சுயநலத்துக்காக பயன்படுத்திட்டோமே அப்படிங்கறத நினைச்சு மனம் வருந்தி போறான். மேலும் ஊர்மிளைக்கு ஒரு வாக்கையும் கொடுக்கிறான். நான் உன்னை அடைய துணிந்தது தவறுதான் என்பதை உணர்ந்து கொண்டேன். மேலும் உங்கள் நம்பிக்கையை காப்பாற்றும் விதத்தில் உங்களுக்கு பக்கபலமாக இருந்து இந்த ராஜ்யத்தை அழிவிலிருந்து காக்க துணையாக நிற்பேன் அப்படின்னு ஊர்மிளைக்கு வாக்கையும் கொடுக்கிறான். இதை கேட்ட ஊர்மிளை மனம் மகிழ்ந்து போறா. ராமுவோட உண்மையான அன்பையும் புரிஞ்சுக்கிறா. ஆனா அந்த காதலை வெளிப்படுத்த முடியாத ஒரு கட்டாயத்துக்குள்ளையும் தள்ளப்படுறா. அந்த சமயம்தான் அசுரகுல தலைவனான ராவணன் மீண்டும் அந்த காட்டுக்குள்ள புகுந்து ஊர்மிளையையும் ராமுவையும் அழிக்க முற்படுறான். ஊர்மிளைய காப்பாத்தணும் அப்படிங்கிற எண்ணத்துல ராமு துணிச்சலோடு ராவணனுடைய படை வீரர்களோட போராட ஆரம்பிச்சான். பல அசுரர்களையும் அழிச்சான். ஆனா இந்த முறை ராவணனை அவனால ஒண்ணுமே பண்ண முடியல. ஏன்னா வலிமையான ராவணனை வீழ்த்தணும்னா இவன் அற்புதமான சக்திகளை கொண்டவனா இருக்கணும். அந்த மந்திர மாலைய சுயநலத்துக்காக பயன்படுத்தியதால இப்போ அந்த சக்திகளும் இவனுக்குள்ள இல்ல. ராவணனை வீழ்த்த முடியாது அப்படிங்கறத ராமுவும் உணர ஆரம்பிச்சான். அதனால ஒரு திட்டத்தையும் தீட்டினான். ராவணனோடு தனி ஒருவனா போர் செய்ய முன் வந்தான். தான் தோற்கடிக்கப்படுவது தெரிஞ்சும் ஊர்மிளைய காப்பாத்தணுங்கிறதுக்காக துணிச்சலான இந்த முடிவையும் எடுக்கிறான். ரெண்டு பேருமே கடுமையா போராடிக்கிட்டு இருக்க அந்த சமயம் இறுதியா ராமு பலத்த காயங்களோடு தரையில விழுறான். இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்ட ராவணனும் தன்னோட வாளை உயர்த்தி ராமுவை அடிக்க முற்படும் போது ஊர்மிளை தனக்கு பக்கத்துல இருந்த வில்லையும் அம்பையும் எடுத்து ராவணனை வீழ்த்துறா. ராமு தன் கடைசி மூச்சிலும் ஊர்மிளைய பார்த்து காதலோடு புன்னகைக்கிறான். ராமுவோட மரணம் ஊர்மிளைக்கு ஒரு பெரிய இழப்பு தான். ஆனாலும் அவனோட உண்மையான அன்பு அவளை அந்த துயரத்துல இருந்து மீட்டெடுத்துச்சு. இந்த சம்பவத்தால உண்மையான காதலை பத்தின ரகசியத்தை ஊர்மிளை முழுசா புரிஞ்சுக்கிட்டா. ஊர்மிளைய தேடிக்கிட்டு இருந்த அவளுடைய தந்தையான சுக்ரீவ மன்னரோ தன் மகளை கண்டதும் மிகவும் மகிழ்ச்சி அடைந்து அந்த ராஜ்யத்தையே காப்பாத்தினதுக்காக ஊர்மிளைய பாராட்டவும் செஞ்சாரு. ராமுவின் உண்மையான வீரத்தையும் தியாகத்தையும் பத்தி தெரிஞ்சுக்கிட்ட சுக்ரீவ மன்னர் அவனை கடவுளா பாவிச்சு அதுக்காக ஒரு கோயிலையும் கட்டினாரு. அந்த நாட்டு மக்களும் ராமுவ தெய்வமா போற்ற தொடங்கினாங்க. இந்த கதை உண்மையான காதல் எப்படி இருக்கணும் அப்படிங்கறத தான் நமக்கு உணர்த்தி இருக்கு. அன்பு, துணிச்சல், தியாகம் இது எல்லாமே காதலின் ஒரு வெளிப்பாடு தான். இந்த கதையில வந்த ராமுவோடைய தியாகம் வீணாகல, அவனோட காதலும் பொய் இல்ல, அவனோட வீரம் மதிக்கத்தக்கது. இந்த குணங்களை தான் நாமளும் நம்ம வாழ்க்கையில வளர்த்துக்கணும். உண்மையான காதல் அப்படிங்கிறது சுயநலம் இல்லாத, எந்த ஒரு நிபந்தனைகளும் இல்லாத சகிப்புத்தன்மை கூடிய உணர்வுகளோடு இருக்கும். அது எல்லாமே ரொம்ப ஆழமான உணர்வு. மத்தவங்க தவற பொறுத்து கொள்றதுல இருந்து அவங்களோட உணர்வுகளை புரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லாம அதை மதிக்கவும் செய்யணும். உண்மையான காதலை கண்டுபிடிக்கிறதுக்கு சில அறிகுறிகள் இருக்கு. முதல்ல பரஸ்பரமான மரியாதை. இரண்டு நபர்களுமே ஒருத்தருக்கு ஒருத்தரை மதிக்கணும். ஒருத்தருடைய கருத்துக்களுக்கு இன்னொருத்தர் அதை மதிச்சு அதுக்கான மரியாதையையும் கொடுக்கணும். அதிகப்படியான அன்பால அவங்க கருத்துக்களை நாம உதாசீனப்படுத்தக்கூடாது. இரண்டாவது நம்பிக்கை. இது காதல்ல மட்டும் இல்லைங்க, எல்லா உறவுகளுக்குள்ளேயும் நம்பிக்கை அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமான ஒண்ணு. பொதுவா ஒருத்தருக்கு ஒருத்தர் உண்மையா இருந்துட்டாலே எந்தவித பிரச்சனைகளும் வராது. இந்த நம்பிக்கை கூட எப்படி ஏற்படும்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒருத்தருடைய கருத்துக்களை மதிச்சு அதுக்கான மரியாதையை கொடுக்கணும். நம்ம கருத்துக்களை ஒருத்தவங்க மதிக்கிறாங்க அப்படிங்கிற உணர்வு ஏற்பட்டாலே அந்த இடத்துல உண்மை தலை தூக்கும். உண்மை மட்டுமே இருக்க இடத்துல நம்பிக்கை தானா பிறக்கும். மூணாவது ஆதரவு. இந்த ஆதரவு அப்படிங்கிறது நான் உனக்கு துணையா இருக்கேன், நீ எனக்கு துணையா இரு அப்படின்னு சொல்றதுல மட்டும் இல்ல. ஒருத்தரை நாம உண்மையா நேசிச்சு ஆதரிக்கிறோம் அப்படின்னா அது அந்த நபர்களுடைய கனவுகளையும் சேர்த்து தான் இருக்கணும். அந்த கனவை அவங்க அடையறதுக்கு நாம நம்மால முடிஞ்ச எல்லா ஆதரவையும் அவங்களுக்காக கொடுக்கணும். நம்ம விருப்ப வெறுப்புக்காக அவங்களுடைய கனவுகளை மதிக்காமலோ இல்ல நிராகரிக்கவோ கூடாது. அடுத்ததா சகிப்புத்தன்மை. பொதுவா இது கணவன் மனைவி உறவுகளுக்குள்ள மட்டும் இல்ல, எல்லா உறவுகளுக்குள்ளேயும் இந்த சகிப்புத்தன்மை இருந்தாலே போதும். அந்த உறவுகளுக்குள்ள என்னைக்குமே விரிசல் ஏற்படாது. மனுஷனா பிறந்திருக்க எல்லாருக்குமே ஏதாவது ஒரு குறைபாடுகள் இருக்கும். அந்த குறைபாடுகளை நாம மனப்பூர்வமா ஏத்துக்கிட்டு அதுக்கு ஏத்த மாதிரி சகிப்புத்தன்மையோட வாழணும். அடுத்தது பொறுமை. இது நம்ம வாழ்க்கையில எல்லா விஷயங்களுக்குமே பொருந்தும். பொதுவா திருமண வாழ்க்கையில உறவுகளுக்குள்ள விரிசல் வராம இருக்கிறதுக்கு காரணமே இந்த பொறுமை தான். நாம உண்மையா ஒருத்தரை நேசிக்கிறோம்னா அவங்க பண்ற தவறுகளா இருந்தாலும் சரி, இல்ல விதண்டாவாதத்துக்கு ஏதாவது அவங்க செய்யற மாதிரி இருந்தாலும் சரி, அந்த காதலுக்காக நாம நிச்சயமா பொறுத்து போவோம். அவங்களோட குணங்களை மாத்துறதுக்கு கொஞ்சம் நேரத்தையும் கொடுக்கணும். இது உறவுகளுக்குள்ள விரிசல் வராம பாதுகாக்கும். கடைசியா மகிழ்ச்சி. நாம எல்லாருமே மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு தான் ஆசைப்படுவோம். சின்ன குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்குமே இருக்க இந்த ஒரு வாழ்க்கைய நல்லா அனுபவிச்சு மகிழ்ச்சியோட வாழணும். தம்பதிகளுக்குள்ள நடுவுல ஒருத்தருடைய மகிழ்ச்சிக்கு இன்னொருத்தர் முக்கியமான ஒரு காரணமா இருக்கணும். இதுதான் நம்ம உறவுகளை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போகும். கண்டிப்பா நான் கடைசியா சொன்ன இந்த எல்லா விஷயங்களையும் உங்க நினைவுல வச்சுக்கோங்க. நீங்க திருமணத்துல இணைய போகும் புது ஜோடிகளா கூட இருக்கலாம், இல்ல தம்பதிகளா கூட இருக்கலாம். எப்படி இருந்தாலும் சரி, இரண்டு உறவுகளுக்கு நடுவுல அந்யூன்யம் இருக்கணும்னா இந்த கதையும் இந்த கதையில சொல்லப்பட்டிருக்க கருத்துக்களும் தான் உங்க நினைவுக்கு வரணும். நிச்சயமா இந்த கதை உங்களுக்குள்ள ஒரு புதுவித உணர்வுகளை ஏற்படுத்தியிருக்கும்னு நினைக்கிறேன். ஏதோ ஒரு வகையில இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம தம்ஸ் அப் பண்ணுங்க. மேலும் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க காதல் திருமணம் செஞ்சுக்கிட்டாலும் சரி, பெற்றோர்களால பார்த்து நிச்சயிக்கப்பட்ட திருமணமா இருந்தாலும் சரி, இல்லப்பா இன்னும் திருமணமே நடக்கல, இதுக்கப்புறம் தான் பண்ணிக்க போறோம் அப்படின்னு நினைச்சாலும் சரி, மறக்காம காமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மேலும் இது போன்ற கதைகளை தொடர்ந்து கேட்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.